ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான ராசி அதிபதியாக பெற்றுள்ள தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குருவை அதிபதியாக கொண்ட உங்களின் ராசி தான் தனுசு. எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகுவீங்க. எந்த ஒரு விஷயமானாலுமே தொடர்ந்து போராடி அதில் வெற்றி பெறுவீங்க. தனக்காரகனாக இருக்கக்கூடிய குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்தின் பின்னாடி கண்டிப்பாக ஓட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிதாக இருக்கக்கூடும். மேலும் நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தரக்கூடிய நண்பர்களாகவே நீங்கள் இருப்பீங்க. மிகப்பெரிய செல்வேந்தராக இருந்தாலுமே உங்களை சிறிய அளவில் அவமதித்தாங்க அப்படின்னா அவரை அறவே ஒதுக்கி விடுவீங்க. மேலும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். சயன மோட்ச ஸ்தானமான 12ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் வருவதால் மாகான்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வருவதிலும் சித்தர் வழிபாடுகளிலும் உங்களுக்கு நிறைய விதமான மேன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் தனுசு ராசி என்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயங்களை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். மேலும் தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோதாண்ட குரு என்று அழைப்பாங்களாம். எனவே குறுக்கிடும் போராட்டங்களால் அவ்வப்பொழுது சந்தோஷத்தை இழந்து நிற்பீங்க. இறைவனை மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்றுள்ள அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் திளைத்த தலங்களுக்கு நீங்கள் சென்று வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அர்த்தம் அனைத்துமே புரியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூலம், பூரடம், உத்திராடம் 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. நீங்கள் எந்த கடவுளை வந்து ராசி ரீதியாக வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரகாசம், உயர் சக்தி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் சின்னமான சூரிய பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான தெய்வமாக பார்க்கப்படுது. சூரிய பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் ஆன்மீக இயல்போடு இணையலாம், உங்கள் சுய மரியாதையை அதிகரிக்கலாம் மற்றும் ஆரோக்கியத்திலையும் நல்ல மேன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தனுசு ராசிக்கு எந்த ராசி பொருத்தமான ராசி அப்படின்னு பார்க்கும்போது மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களோடு தனுசு ராசியினர் மிக நட்பாகவும் திருமண பொருத்தமும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்கு உரிய ராசிக்கள் வந்து புஷ்பரகம். இவர்கள் தங்களின் 23 மற்றும் 27 மற்றும் 32 வயதில் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்கான அதிர்ஷ்ட கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நிறம் ஊதா. இந்த கலர் வந்து ஞானம் மற்றும் மிகுதியை குறிக்குது. ஊதா தனுசு ராசியின் இயல்பான தலைமை பண்புகளையும் படைப்பாற்றலை மற்றும் சாகசத்திற்கான அவர்களின் தூண்டுதலையும் பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம தனுசு ராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பேன். இந்த பதிவை வந்து தனுசு ராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த மே மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு வந்து 6வது இடத்துல அமர்றாரு. இதனால் என்ன விதமான மாற்றத்தை அவர் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க காரியங்களில் சில தடைகள் உண்டாகும். குடும்பத்தில் சுப காரியங்களுக்கான செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி கூட வியாபாரத்திற்கு வெற்றியை வழிவகுத்து கொடுக்கும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டில் அமர்றாரு. இதனால் ஆசைப்பட்டு வாகனத்தை வாங்கி மன மகிழ்ச்சி அடைவீங்க. எதிர்பார்த்ததை விடவும் வியாபாரத்தில் அதிக லாபம் அப்படிங்கிறது உண்டாகுங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5வது வீட்டில் அமர்றாரு.
இதனால் அவர் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் விவகாரங்கள் கைகூடி வரும். குடும்பத்தில் புதிய ஜீவன் வருகையால் மகிழ்ச்சி பொங்கும். மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துல அமர்றாரு. இதனால் ஆரோக்கியத்திற்கு பங்கம் உண்டாகி மன நிம்மதியை குறைக்க செய்யும். பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாக முக்கிய முடிவை இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்துல அமர்றாரு. இதனால் அவர் என்ன விதமான மாற்றத்தை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, பிடிவாதமாக நின்று தொழிலில் மேன்மையை கொண்டு வருவீங்க. அதே போல் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பாக நடக்கும். நில விற்பனை நல்ல லாபத்தை கொடுக்கும். மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் 4 மற்றும் 3ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் அலுவலக சுமையும் அலைச்சலும் அதிகமாக உங்களுக்கு இருக்குங்க. மேலதிகாரிகளின் அன்பு உங்களை உற்சாகப்படுத்தும். இதனாலேயே பணியில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையுமே சீக்கிரமாக செஞ்சுடுவீங்க. அதே போல் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 10 மற்றும் 9ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் நேற்று நினைத்த காரியங்கள் இன்று நடக்கும். வெளிவட்டாரங்களில் புகழும் செல்வாக்கும் அதிகமாக கிடைக்கப்பெற்று இந்த காலகட்டத்தில் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இந்த தனுசு ராசி நேயர்கள் இருப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் உங்களுக்கு இருக்காது. தேவையற்ற செலவுகள் இருக்காது. திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் தேடும் முயற்சியில் ஈடுபடுவீங்க. நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு உடனே சரியாகிவிடும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலகப் போகுது. அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த பணி நெருக்கடிகள் இப்பொழுது சற்று குறையக்கூடும். அதனால் மனதில் உற்சாகம் ஏற்படும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு சாதகமான பதில் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரம் எதிர்பார்த்தபடியே லாபத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடும். கடையை வேறு இடத்திற்கு மாற்றலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். அதில் எந்த ஒரு தடையும் தாமதமும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தனுசு ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகிழ்ச்சியான நாட்களாக இருக்க போகுது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு இணக்கமான சூழ்நிலையே காணப்பட போகுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாககரமான சூழ்நிலையே அமையப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 14, 17. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 4. வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாது, முக்கியமாக உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டவை, உங்களுடைய ராசிக்கான கடவுள் யார், எந்த கடவுளை நீங்கள் வணங்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மேன்மையை அவர் கூடிய விரைவில் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.